ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் Family.
இன்னைக்கு என்னடா மேக்கப் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து காலையில் எத்தனை மணி அத்தை?
காலையில் வந்துட்டு ஏழு மணி ஆச்சு. ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வெள்ளை எந்திரிச்சு கோலம் போடலாம்னு நினச்சேன். தம்பி அப்பப்போ முழிக்கிறானா, அது வருஷம் வெள்ளை எந்திரிக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். மார்கழி மாதம் வாசி நம்ம கோலம் போடலாம்.
மார்கழி மாசத்துல என்ன ஸ்பெஷல்?
கோலம் தான் ஸ்பெஷல்.
ஆனால் என்ன, எல்லாரும் கொஞ்சம் விடியறதுக்கு முன்னாடி போடுவாங்க, நாங்கள் விடிஞ்சதுக்கு அப்புறம் போடுறோம்.
ஆமாம்,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மார்கழி மாதம் கோலம் போடுறோம். அதான் இந்த வீடியோ. வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
நான் வந்து இப்படி தான் நிற்க போகிறேன். ஏன்னா பனி சேராதுல்ல, சளி கிளி பிடிச்சிட்டா அதனால பார்க்குறது கொஞ்சம் விகாரமாக தான் இருக்கும். பரவாயில்ல. என்னோட இப்படி தலைக்கு கட்டுவாங்களா, அதை காணவில்லை. எங்கள் அத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, ஆனால் எங்கே போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. காலையில் வாய்ஸெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, கண்ணெல்லாம் வீங்கி போய். எங்கள் அத்தை வந்து இப்போ தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க வாசல் தெளிக்கிறதுக்காக. நாங்கள் வந்து சாணம்லாம் போட்டு தெளிக்க மாட்டோம், சும்மா தான் தெளிப்போம். வந்து அத்தை வாசல் தெளிக்கிறாங்க. வாசல் எங்கள் வாசல் இவ்வளோ தண்டி தான். அங்கெல்லாம் இருக்கு, ஆனால் அங்கெல்லாம் தெளிக்க மாட்டாங்க. எங்கள் அத்தை தெளிப்பீங்களா அத்தாங்க?
ஆ இங்கேயா? ஆ தொளிப்பேன்.
அத்தை அங்க அத்தை நம்ம செட்டுக்கு.
அங்கிட்டு இங்கிட்டா? அங்கிட்டு தான். அப்போ தொழுது எவ்வளோ கொள்ள நேரம் ஆயிரும்.
ஆனால் முதல்ல தொளிப்போம்ல, மண் தரையா இருக்கும் போது.
அப்போ தொளிப்பேன். இப்போ வந்துட்டு இப்போ குளிக்க வைக்கும் போது இது பண்ணும்போது அப்படியே கழுவி விட்டுக்கிறோம்ல. அங்கே தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன் நான்.
எங்களோட மைக் தான் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு போன.
ஆமாம், மைக் வாங்கணும், ஆர்டர் போடணும்.
ஏன் அத்தை மார்கழி மாசம்னா சாணம் போட்டு தானே தெளிக்கணும், நீங்க வெறும் தண்ணியை தெளிக்கிறீங்க.
ம், இது சிமெண்ட் ரோடு இல்லை.
எல்லாம் வலிச்சு விட்டு விழுந்துருவாங்க. எங்க அத்தை இப்போ வந்து தண்ணியெல்லாம் கிளீன் பண்றாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கோலம் ஒன்று போட போறாங்க. ஏத்த எங்களோட வாசல் இதுக்கு நாங்கள் எவ்வளோ வேலை பார்த்தோம் தெரியுமா? மூணு நாலு நாலு டைம் வேலை பார்த்துருக்கோம் அத்தை, இந்த தரை இப்படி வர்றதுக்கு.
ஆ நிறையா வேலை பார்த்துருக்கேன் இதுல.
ஓகே, இப்போ வந்து கோலம் போட போறாங்க. கோலப்பொடி பார்த்து இந்த எங்களோட கோலப்பொடியை பாருங்க.
தம்பி பார்த்துட்டு வந்துடுறியா?
அந்த டப்பா பல வருஷமா திறக்கவே இல்லை.
ரொம்ப நாள் ஆச்சு கோலம் போட்டு.
அதுக்கு என்ன ரீசன் சொல்லுங்க அத்தை. ஆனா எங்க அத்தை வித விதமா கோலம் போட தெரியும்.
தம்பி அழுகுறேன்.
இப்ப எங்க அத்தை கோலம் போட உள்ளார்.
ஆமாம், ஏன்னா பெரிய பிள்ளைங்க இது அங்கே தட்டுதா? சரி, கொஞ்சம் சின்ன ம் ஒரு அளவுக்கு போடவா?
ஒரு அளவுக்கு கோலம் போடுங்க. மார்கழி மாசம்னா கோலம் போடுறது தான் ஸ்பெஷல். போடுங்க,
ஸ்பெஷல் தான். பூ கோலம் போடுவா, கம்பி கோலம் போடுவா?
ஏதோ ஒரு கோலத்தை போடுங்க.
கம்பி கோலம் போடட்டுமா இன்னைக்கு?
கம்பி கோலம் போட்டா கலர் கொடுக்க முடியாது, பூ கோலம் போட்டாதான்.
ஆமா, கலர் கு கலர் வந்துட்டு நம்ம பொங்கலுக்கு கொடுத்துக்கலாம்.
சரி கம்பி, ஏன் தம்பிக்கு பேர் வைப்போங்க நியூ இயர்.
ஆ அப்போ போட்டுக்கலாம்.
சரி, போன பொங்கலுக்கு தானே போட்டோம், ஞாபகம் இருக்கத்த?
ம் ம்
அதுக்குள்ளேயும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு அத்தை. அது நல்லா இருந்துச்சுல.
சூப்பராக இருந்துச்சு. எட்டு. ம்
ம் எங்கள் அத்தை கம்பி கோலம் நிறையா போடுவாங்க. முதல்ல வேலைக்கு போகும்போது கோலம்லாம் போட்டு போவாங்க. இப்பெல்லாம் கோலம் போடுறதில்ல. ம் வித்தியாசமான புள்ளி என்னத்த?
ம் இதா கம்பி கோலம்.
ஆ எத்தே புள்ளி தான் வச்சிருக்கீங்க, கம்பி கோலம் போடல.
கம்பி கோலம் போட்டு
ம் எட்டு இதுல நாலு வருஷம்,
இஷ்டதா? ம்
நாலு நாளாக இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு. ஏதாவது சொல்லுங்க. சரி, இந்த மார்கழி மாதம்.
ஆ
ம் சொல்லுங்க அத்தை.
தட்டு மாதிரி கிடக்குமா நீட்டமா? ஆ, அது யாருக்கு யாருக்கு?
என்ன அத்தை எங்கேயோ போகுது.
போகலாமா?
தெரியும் தெரியும்.
ஆமா.
ஆள் இல்லாட்டி நம்ம வாங்குவாரு. ஆள் இருந்தால் அவன்கிட்டயே வாங்கிட்டு போயிடுவாரு. அதுக்கு தான் பார்த்தேன்.
அத்தை நான் ஒன்று கேட்குறேன்,
ம்
ஒரு தடவை கொடு.
விநாயகர் கோயிலில் போய் மார்கழி மாதம் தண்ணி ஊற்றுனா நல்ல வீட்டுக்காரர் கிடைப்பாரா?
அவர்
ஆ நீ ஊத்துனியா?
நான் ஊத்துறேன், அண்ணன் எனக்கு இப்படி ஒரு வீட்டுக்காரர் கிடைச்சு.
ஆ எப்படி சூப்பர் தானே?
அவர் இந்த வீடியோவை பார்த்தா திட்டு. நல்ல வீட்டுக்காரர் தான்.
ஆமா.
நான் ஒரு ரெண்டு வருஷம் ஊற்றிருப்பேன். நீங்களாம் ஊற்றிருக்கீங்களா அத்தை?
நான் ஊத்திருக்கேன்.
ஆ, அதனால தான் எங்கள் மாமனார் கிடச்சிருக்காரு.
எஸ்
நீங்கள்லாம் யார் யார் அப்படி ஊற்றி நல்ல வீட்டுக்காரர் கிடச்சிருக்காரு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை ஊத்துறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே விநாயகர் கோயில் இருக்கு. ஏத்த ஆனால் இப்போ ஊற்றி என்ன பிரச்சனை?
இருக்குல்ல. அப்பா
சி இப்படி கோலம்லாம் போடுறதுக்கு நான் போடுறதுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும்.
ம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு. ஃபினிஷ் பண்ணுங்க.
இப்போ இடம் தான் பத்தல, இல்லைன்னா வந்து அங்கே கொஞ்சம் சிமெண்ட் போட்டால் நல்லா போடலாம்.
வீட்டு வாசல்ல போட சொன்னா பக்கத்து வீட்டு வாசல்லாம் கடன் கேட்குறாங்க.
ஏ அது நம்ம தான்.
நம்ம தான் இதுதான் நம்ம குடியிருக்கிறது.
ம்
அது வந்து நார் வச்சிருக்கோம் நாங்கள் செட்டு.
அது அடுத்து வீடு கட்டி குடி போகிறது தானே.
அது வீடு கட்டிட்டு தானே கோலம் போடணும் அத்தை. இன்னும் ஒரு ஒன் இயர்ல கோலம் போடணும்.
அப்படிலாம் இல்லைப்பா. எப்படி இருக்கேன் கோலா?
தே இங்க ஒரு இதை போடுங்க அத்தை.
போடுவேல.
கோலம் சூப்பராக தான் இருக்குது.
இன்னைக்கு மார்கழி ஆறாத்த ஆறா ஏழா?
இன்னைக்கா ஆறு ஆறா ஆறா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏழு ஏழு
ம், இது போட்டாச்சா?
இப்போ வந்து அங்க உள்ள அழுதுகிட்டு இருக்காரு ஒருத்தர், ஏன்னு தெரியல. அவர் வந்து பொத்துனதெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்புறம் துண்டை காணோம் அப்படின்னு அழுவாரு.
இதில் இதில் கொஞ்சம் மஞ்சள் வச்சா நல்லா இருக்கும்.
தக்ஷா இன்னைக்கு ஏன் இந்த வீடியோல இல்லைன்னா தூங்கிட்டு இருக்கு.
யார் தக்ஷா தானே?
ஆமா, நேற்று விளையாண்டு டயர்டு பாத்தீங்களா? நல்லா இருக்க கோலத்தை ஏதோ பண்றாங்க. ஏன் அத்தை
சூப்பராக இருக்கும்.
நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தா எங்க அத்தை விட மாட்டாங்களே. அந்த கோலம் அந்த கோலமே விடுமா அப்படின்னு கத்துற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆனா
எதுக்கு விடணும்? தம்பி வேற ரசினுங்கிறானா?
அவர் எனி டைம் சினிங்கிட்டே இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீட்டுல எல்லாம் மார்கழி மாசம் கோலம் போடுவீங்களா? காலையில வெள்ளனா எந்திரிச்சு சொல்லுங்க. இந்த கோவில்ல இருக்க பக்கத்து வந்து பாட்டெல்லாம் போடுவாங்க காலையில. ஆனா எங்க ஊர்ல கோவில் பெரிய கோவில் இல்லை, கிறிஸ்டின் கோவில் தான் இருக்கு. அதனால பாட்டு போட மாட்டாங்க.
எப்படி
இங்கிட்டு
இந்தா போட போறல.
உங்களுக்குலாம் கம்பி கோலம் தெரியுமா இல்லை பூ கோலம் தெரியுமான்னு சொல்லுங்க. எனக்கு வெறும் பூ எனக்கு வெறும் பூ கோலம் தான் தெரியும்.
எனக்கு ரெண்டு குழம்பே தெரியும்.
கம்பி கோலம்லாம் இன்னும் பழகலை. எங்க அத்தை பார்த்தீங்களா கோலத்தை விட ஒன்று பெருசா போடுறாங்கன்னா இதான்.
எப்படி போல?
இதான சின்னதா போடணும்.
இதா இதா பெருசா போடணும்.
ஆ
ஏன்னா நான் நம்ம வந்துட்டு கோலத்தில் வந்து டிஸ்டி கிஷ்டி பண்ணக்கூடாது.
ஐயோ எங்க அத்தை இந்த கோலத்தை போட்டு என்ன என்னன்னா
அதுக்காக தான் நான் வந்துட்டு எனக்கு இருபத்தஞ்சு புள்ளி முப்பது புள்ளியில் கூட கோலம் தெரியும். இப்போ வந்துட்டு எப்படின்னா இந்த நமக்கு தண்ணி தட்டி இருக்க வசதி அந்த கோலம் போடுறது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதுக்கு வந்து இங்கே போடலான்னா இங்கே வந்துட்டு வண்டிக்காரன் போயிட்டே இருப்பாங்க. கோலம் போடும் போதுட்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும்.
போட்ட நிமிஷத்துல அழிச்சு விட்டுருவாங்க.
அதுக்காகப்பட்டது நம்ம இங்கேயே போடுற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே என்னென்ன கோலம் போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கோலம் போடுவோம். இந்த இந்த மாதிரி கோலம்லாம் எப்படின்னா நானாக போய் ஒரு ஒரு வீட்டில் பார்ப்பேன்.
மார்கழி மாசம்
சின்ன பிள்ளையா இருக்கும்போது போய் பார்த்துட்டு அவங்க வீட்டில் கோலம் போடுவாங்க. அதை புள்ளி எண்ணிட்டு வந்துட்டு அப்படியே அதை வந்துட்டு நான் வீட்டில் வந்து பென்சில் இருக்கா படிக்க போவோம்ல, பென்சில் அஞ்சாவது நாலாவது தான் படிப்போம். அப்போ அந்த சிலே ஸ்லேட்டில் வந்து பென்சிலை வச்சு அப்படியே இந்த கோலம் வரைஞ்சி வரைஞ்சி பழகி தான் நான் வந்துட்டு இவ்வளோ கோலங்கள்லாம் கற்றுக்கிட்டேன்.
அதுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, இது ரொம்ப கருத்தான பிள்ளையா இருக்குது, இது கருத்து பயங்கரமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, இது கருத்தில் குருத்து பூச்சி விழுக எப்படி கோலம் போடுவார் பயவுள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு கேட்டு உற்சாகப்பட்டு தான் நான் வந்துட்டு கோலம் நல்லா போட கற்றுக்கிட்டேன். ஓகே,
பார்த்தீங்களா, இதுலேயே எங்கள் அத்தையோட டேலண்ட் தெரிஞ்சிருக்கும்.
ஃபோட்டோ ஃபோட்டோஸ்.
இந்த ஃபோட்டோஸ் எடுப்போம்.
இப்போ வந்து நான் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தம்பி அழகு உள்ளே வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து டீ போட்டு குடி குடிச்சிட்ருக்கேன். இன்னும் ஃப்ரீயாக டீ குடிக்கலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, tata.